அனைவருக்கும் வணக்கம். இன்னைக்கு நாம இந்த வீடியோ பதிவுகளில் என்ன பதிவுகள் பார்த்து தெரிஞ்சுக்க போகிறோம் அப்படின்னு பார்த்தீங்கன்னா, தமிழ் வருட பிறப்புல 68வது வருடமாக குரோதி வருடம் இந்த ஆண்டு பிறந்திருக்கு. மேலும் இந்த 2024ஆம் ஆண்டு தமிழ் புத்தாண்டானது கும்பராசி நேயர்கள் அனைவருக்குமே என்ன மாதிரி மாற்றத்தையும் எப்படிப்பட்ட சிறப்பான பலன்களையும் கொடுக்க போகிறது, அவங்களுடைய வாழ்க்கையில இந்த வருடம் முழுக்க என்னென்ன விஷயங்கள்லாம் நடக்க போகிறது என்பதை பற்றி தான் நம்ம இன்னைக்கு இந்த வீடியோ பதிவுகளில் முழுமையாக பார்த்து தெரிஞ்சுக்க போகிறோம். இந்த பதிவுகள் அனைத்துமே கும்பராசி என்பர்கள் அனைவருக்குமே பயன் கொடுக்கக்கூடிய விதத்தில் தான் இருக்கும். ஸோ வீடியோவை ஸ்கிப் பண்ணாமல் முழுசாக பாருங்கள். அது மட்டும் இல்லாமல் உங்களுக்கு பெருமாளை ரொம்ப ரொம்ப பிடிக்கும் அப்படின்னா உங்களுடைய ஆள் மனசில் ஒரு விஷயத்தை வேண்டுதலாக நினைத்து கொண்டு நம்மளுடைய கமெண்ட் பாக்ஸில் பெருமாளுக்கு போற்றி அப்படின்னு சொல்லிட்டு மறக்காமல் 3 முறை பதிவு பண்ணிடுங்க. நீங்கள் இந்த தருணத்தில் அந்த பெருமாளை நினைத்து இப்படி ஒரு விஷயம் செய்யும்போது நிச்சயமாக நீங்கள் நினைத்த அந்த ஒரு விஷயத்தை அவர் கூடிய விரைவில் நடத்தி வைப்பார். நம்பிக்கையோடு அந்த ஒரு விஷயத்தை செஞ்சு பாருங்கள். மேலும் நீங்கள் இப்போ தான் நம்மளுடைய சேனலை ஃபர்ஸ்ட் டைம் பார்க்குற மாதிரி இருந்தால் மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணிவிட்டு கீழே இருக்கும் பெல் ஐக்கானையும் மறக்காமல் கிளிக் பண்ணிடுங்க. அப்போ தான் நம்ம சேனலில் போடுற ஒவ்வொரு வீடியோவுமே உங்களுக்கு நோட்டிஃபிகேஷன் மூலியமாக உடனுக்குடனே வந்து சேரும். ஸோ இப்போ வாங்க நம்ம வீடியோக்குள்ளே போகலாம்.
நம்மளுடைய சேனல் பார்த்துட்டு ஜோதிடருக்கு ஃபோன் பண்ணிவிட்டு அவரோட ரிவ்யூ வந்து நிறைய பேர் வந்து போட்டுட்ருக்காங்க. ஸோ அந்த ரிவ்யூ தான் இப்போ நம்ம பார்க்க போகிறோம். ஒருத்தர் வந்து போட்டிருக்காரு, சார் நிறைய பேர் சொன்னாங்க, ஆனால் நான் நம்பலை. யூடியூப் பார்த்துட்டு உங்களுக்கு ஃபோன் பண்ணேன். என்னோடய ஃபஸ்ட்டு குறைகள், என்னோடய ஃபஸ்ட்டு கோரிக்கை வந்து பிஸ்னஸில் லாஸ்ன்னு வந்தேன். நீங்கள் சொன்னதை செஞ்சேன். 4 நாள் கூட ஆகலை, இவ்வளோ பெரிய மாற்றம் நடக்கும்னு நான் எதிர்பார்க்கவே இல்லை அப்படின்னு போட்டிருக்காரு. ரொம்ப நன்றி சார் அப்படின்னு சொல்லியிருக்காரு. இது மாதிரி நிறைய பேருக்கு அவங்களோட கடன் பிரச்சனை, அவங்களோட வாழ்க்கை பிரச்சனைலாம் தீர்த்து வச்சிருக்காரு நம்மளோட ஜோதிடர். இவர் நிறைய பிரபலங்களுக்கும் ஜோதிடம் பார்க்குறாரு, அரசியல்வாதிகளுக்கும் ஜோதிடம் பார்க்குறாரு. உங்களுக்கும் பார்க்கணும் அப்படின்னா இந்த நம்பருக்கு கான்டாக்ட் பண்ணுங்கள். 9043637512 நம்பருக்கு. எல்லாருக்கும் நன்றி.
தமிழ் வருடங்கள் 60ல் 38வது வருடமான குரோதி வருடம் இந்த ஆண்டு பிறந்திருக்குங்க. மேலும் இந்த 2024ஆம் ஆண்டு தமிழ் புத்தாண்டுல கிரகங்களின் மாறும் நிலைகள் பல ராசி அறிகுறிகளின் வாழ்க்கையில் பாதிக்கும் அப்படின்னும் சொல்லப்படுகிறது. மேலும் அப்படிப்பட்ட நிலையில் இருக்கக்கூடிய கும்பராசிக்காரர்களுக்கு இந்த தமிழ் புத்தாண்டுல என்ன மாதிரி விஷயங்கள்லாம் நடக்க போகுது அப்படிங்கிறத முழுசா பார்த்து தெரிஞ்சுக்கலாங்க. கும்பராசியில் இருக்கக்கூடியவங்க அடக்கமாக செயல்பட்டால் அனைத்திலும் நன்மை கிட்டும் ஆண்டாக உங்களுக்கு இந்த தமிழ் புத்தாண்டு அமைஞ்சிருக்கு. பணியிடத்துல துணிவை விட பணிவே ரொம்ப நல்லது. உங்க பொறுப்புகளை நேரடியாக கவனியுங்க. உடன் பிறப்போரின் விஷயங்கள்ல மூக்கை நுழைக்கவே வேண்டாம். உங்க திறமைக்குரிய உயர்வுகள் நிச்சயமா உங்களுக்கு இந்த காலம் கொண்டு வந்து கொடுக்குங்க. அதனால நீங்க ரொம்பவே சந்தோஷமா இருப்பீங்க. அதற்கு ஏற்றார் போல நீங்க பொறுமையை கடைபிடிப்பதும் முக்கியமான ஒரு விஷயமா பார்க்கப்படுது.
அது மட்டும் இல்லாமல் உங்களுடைய வீட்டில் நிம்மதி நிலவும். அதை நிலைத்திருக்க நீங்கள் விட்டு கொடுத்து போவது ரொம்ப ரொம்ப அவசியமான ஒரு விஷயமா பார்க்கப்படுது. அது மட்டும் இல்லாமல் உங்களுடைய உறவுகளிடம் வீண் தர்க்கம் செய்ய வேண்டாம். வாழ்க்கை துணை உடல்நலத்தில் கவனம் செலுத்துங்க. விலை உயர்ந்த பொருட்களை பத்திரமாக வையுங்க. மூன்றாம் நபரை மத்திய ஸ்தானம் செய்ய அழைக்க வேண்டாம். அன்பும் அமைதியுமே அனைத்திலும் நன்மை செய்யும். வர்த்தகத்தில் திடீர் வளர்ச்சிகள் ஏற்படும். இந்த சமயத்தில் உங்களுடைய உழைப்பை உறுதியாக்குவது அவசியமான ஒரு விஷயமா இருக்கு. மேலும் உங்களிடம் பணிபுரிபவர்களிடம் வீண் கடுமை வேண்டாங்க. மேலும் கும்பராசியில் அவிட்டம் 3 மற்றும் 4 பாதங்கள், சதயம், புரட்டாசி 1 2 3 பாதங்கள் என நட்சத்திரங்கள் இருக்கு. மேலும் எடுத்த காரியங்களில் வெற்றி பெற துடிக்கும் கும்பராசிக்காரர்களுக்கு இந்த வருடமானது வீண் செலவுகள் உண்டாக வாய்ப்பிருக்கு. எதிர்பார்த்த இடமாற்றம் உண்டாகும். காரியங்கள் முடிவதில் தாமத போக்கு காணப்படும். தேவையற்ற மன சஞ்சலம் உண்டாகவும் அதிக அளவில் வாய்ப்பு இருக்கு. யாரையும் நேருக்கு நேர் எதிர்க்காமல் அனுசரித்து செல்வது நன்மையை உங்களுக்கு பல வகையில கொண்டு வந்து சேர்க்கும். கெட்ட கனவுகள் தோன்றலாம். வயிறு தொடர்பான நோய்கள் ஏற்பட்டு நீங்கும். தொழில் மற்றும் வியாபாரத்தில் ஈடுபட்டு இருப்பவர்களுக்கு மெத்தமான காலம் காணப்பட்டாலுமே பணவரவு இருந்து கொண்டே இருக்கும். புதிய வாடிக்கையாளர்களிடம் நிதானமாக பேசி வியாபாரம் செய்வது நல்லது. போட்டுகளை கண்டு கொள்ளாமல் தவிர்த்து கொள்வது நல்லது. தொழில் சம்பந்தமாக வெளியூர் வெளிநாடு பிரயாணங்கள் ஏற்படலாம். ஏற்கனவே இருந்து வந்த தொழில் சிக்கல்கள் அனைத்தும் விலகும். பங்குதாரர்களுடன் இருந்து வந்த பிரச்சனைகள் நீங்கி நல்ல பணியாளர்கள் கிடைப்பார்கள். உத்தியோகத்தில் இருப்பவங்க வீண் அலைச்சலும் டென்ஷனும் ஏற்பட்டு நீங்கும். வீண் வாக்குவாதங்களை தவிர்ப்பது ரொம்ப ரொம்ப நல்லது. அரசாங்கம் மற்றும் உத்தியோகம் செய்பவர்களுக்கு இந்த வருடம் மிகப்பெரிய நன்மையை கொண்டு வந்து சேர்க்கக்கூடிய காலகட்டமாக தான் இந்த குரோதி தமிழ் புத்தாண்டு இந்த கும்பராசி நேயர்களுக்கு அமைஞ்சிருக்கு அப்படின்னு சொல்லலாங்க. அது மட்டும் இல்லாமல் பார்த்து கொண்டிருக்கக்கூடிய வேலையை விட்டுவிட்டு புதிய வேலைக்கு முயற்சி செய்பவர்களுக்கு நல்ல செய்திகள் காத்து கொண்டிருக்கு. குடும்பத்தில் கணவன் மனைவிக்கிடையே தேவையில்லாத ஒரு விஷயத்தால கருத்து வேறுபாடுகள் உண்டாகலாம். எனவே நீங்கள் கவனமாக இருப்பது ரொம்ப ரொம்ப நல்லது. பிள்ளைகளால் திடீர் செலவுகள் உண்டாகவும் வாய்ப்பிருக்கு. உறவினர்கள் மூலமாக நன்மைகள் ஏற்படும். பெண்களுக்கு யாரையும் எதிர்த்து கொள்ளாமல் அனுசரித்து செல்வது நன்மையை கொடுக்கும். வீண் மனக்கவலை, காரிய தாமதங்களும் உண்டாகலாம். அதனால கவனமாக இருந்துக்கோங்க. சுப நிகழ்ச்சிகள் நல்லபடியாக கண்டிப்பாக நடக்கும். எந்த ஒரு ரகசியங்களையும் காப்பாற்றுவது உங்களுக்கு நன்மையை கொடுக்கும். அது மட்டும் இல்லாமல் கலைத்துறையில் இருக்கக்கூடிய கும்பராசிக்காரர்களுக்கு இந்த தமிழ் புத்தாண்டானது என்ன மாதிரி விஷயத்தெல்லாம் நடக்க வைக்கும்னு பார்த்தீங்கன்னா, கூடுதலாக நீங்கள் உழைக்க வேண்டிய நிலைகள் ஏற்படும். உங்களது வேலையை கண்டு சகல கலைஞர்களும் பொறாமை கொள்வார்கள். அந்த வகையில தான் உங்களுடைய வேலைப்பாடுகள் அமைந்திருக்கும். கடன் பிரச்சனை தீரும். செல்வ நிலைகள் உயர வாய்ப்பு இருக்கு. இதனால நீங்க ரொம்பவே சந்தோஷமா இருப்பீங்க. நம்ம இன்னைக்கு இந்த வீடியோ பதிவுகளில் என்ன பதிவுகள் பார்த்துட்டு இருக்கோம் அப்படின்னு பார்த்தீங்கன்னா, கும்பராசி என்பவர்கள் அனைவருக்குமே இந்த குரோதி தமிழ் புத்தாண்டானது என்ன மாதிரி மாற்றத்தையும் எப்படிப்பட்ட சிறப்பான பலன்களெல்லாம் கொடுக்க போகிறது, அது மட்டும் இல்லாமல் அவங்க என்னென்ன விஷயங்களில் ரொம்ப ரொம்ப கவனமாக இருக்க வேண்டிய அவசியங்கள்லாம் இருக்குது. ஆக மொத்தத்தில் இந்த தமிழ் புத்தாண்டு ஆனது இவங்களுக்கு எப்படிப்பட்ட பலன்களை எல்லாம் பெற்றுக் கொடுக்க போகிறது என்பதை பற்றி தாங்க நாம இன்னைக்கு இந்த வீடியோ பதிவுகளில் முழுமையாக பார்த்து தெரிஞ்சிட்ருக்கோம். இந்த பதிவுகள் அனைத்துமே உங்களுக்கு பயன் கொடுக்கக்கூடிய விதத்தில் தான் இருக்கும். ஸோ வீடியோவை ஸ்கிப் பண்ணாமல் முழுசாக பாருங்கள். அது மட்டும் இல்லாமல் உங்களுக்கு பெருமாளை ரொம்ப ரொம்ப பிடிக்கும் அப்படின்னா இந்த வீடியோ கூட லைக் பண்ணிவிட்டு உங்களுடைய ஆழ் மனசில் ஒரு விஷயத்தை வேண்டுதலாக நினைத்து கொண்டு நம்மளுடைய கமெண்ட் பாக்ஸில் பெருமாளுக்கு போற்றி அப்படின்னு சொல்லிட்டு மறக்காமல் 3 முறை பதிவு பண்ணுங்கள். மேலும் நீங்கள் இப்போ தான் நம்மளுடைய சேனலை ஃபர்ஸ்ட் டைம் பார்க்குற மாதிரி இருந்தால் மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணிட்டும் பாருங்கள். மேலும் கடன் பிரச்சனைகள் தீரும், செல்வ நிலை உயரும், இறுக்கமான சூழ்நிலைகள் மாறும், புதிய சொத்துக்கள் வந்து சேரும், புதிய வாகனங்களையும் நீங்கள் வாங்குவீங்க. அரசியல் துறையில் இருக்கக்கூடியவங்களுக்கு மேலிடத்துடன் கருத்து வேற்றுமை உண்டாகலாம். அதனால கவனமாக இருந்துக்கோங்க. எடுத்துக்கொண்ட காரியங்களின் நிதானத்தை கடைபிடிப்பது அவசியமான ஒரு விஷயமா இருக்கு. நண்பர்களிடம் பக்குவமாக பேசுவது நல்லது. எந்த காரியத்திலும் சாதகமான பலன்கள் பெற வாக்குவாதங்களை தவிர்ப்பது ரொம்ப ரொம்ப நல்லது. பயணங்களின் பொழுது கவனம் தேவை. மாணவர்களாக இருக்கக்கூடியவங்களுக்கு விளையாட்டு போட்டிகளில் கலந்து கொள்பவர்கள் கவனமாக இருக்க வேண்டும். பாடங்களை படிப்பதில் கூடுதல் கவனமும் ஆசிரியர்களிடத்தில் பேசும் பொழுது நிதானமும் தேவை. அதிக மதிப்பெண் பெறுவதற்கு அதிகமான முயற்சிகளை மேற்கொள்வது அவசியமான ஒரு விஷயமா இருக்கு அப்படின்னு சொல்லப்படுதுங்க. மேலும் கும்பராசியில் இருக்கக்கூடிய அவிட்டம் நட்சத்திரக்காரர்களுக்கு இந்த ஆண்டானது தொழில் மற்றும் வியாபாரம் மந்தமாக இருந்தாலுமே பணவரத்து திருப்தியை கொடுக்கும். கடன்களை அடைப்பதில் வேகம் காட்டுவீங்க. உத்தியோகத்தில் இருப்பவங்க கூடுதலாக உழைக்க வேண்டிய நிலைகள் ஏற்படும். உங்களது வேலைகளை கண்டு மேலதிகாரிகள் திருப்தி அடைவார்கள். மேலும் சதயம் நட்சத்திரக்காரர்களுக்கு இந்த ஆண்டானது கணவன் மனைவிக்கிடையே கருத்து வேற்றுமை உண்டாகலாம். அதனால கவனமா இருந்துக்கோங்க. பிள்ளைகள் விஷயத்துல நிதானத்தை கடைபிடிப்பது நல்லது. நண்பர்கள் உறவினர்களிடம் பக்குவமாக பேசுவது நல்லது. எந்த காரியத்திலும் சாதகமான பலன்கள் பெற வாக்குவாதங்களை தவிர்ப்பது அதை விட ரொம்ப நல்லது அப்படின்னு சொல்லப்படுது. பூரட்டாட்டி நட்சத்திரக்காரர்களுக்கு இந்த ஆண்டானது பணவரவு மன திருப்தியை கொடுக்கும். புதிய நண்பர்களின் அறிமுகம் அவர்களது நட்பும் கிடைக்கப் பெறுங்க. நீண்ட நாட்களாக இழுபறியாக இருந்த காரியங்கள் சாதகமாக நடந்து முடியும். வாகனங்களை பயன்படுத்தும் பொழுது கவனம் தேவை. தொழில் மற்றும் வியாபாரத்தில் எதிர்பார்த்த வெற்றிகள் நிச்சயமா உங்களுக்கு கிடைக்கும். நிதி நிலைமை சீர்படும் அப்படின்னு சொல்லப்படுதுங்க. மேலும் நீங்க ஸ்ரீ மகாலட்சுமிக்கு பாயாசம் நெய்வேத்தியமாக செய்து வணங்கி வர எதிர்ப்புகள் அனைத்தும் அகலும். உங்களுக்கு அதிர்ஷ்டமான கிழமைகள் செவ்வாய், வியாழன், வெள்ளி. அதிர்ஷ்டமான ஹோரைகள் சனி, புதன், சுக்கிரன். அதிர்ஷ்டமான எண்கள் 5, 6.
என்ன நண்பர்களே, இந்த வீடியோ பதிவுகளில் கும்பராசி அன்பர்கள் அனைவருக்குமே இந்த குரோதி ஆண்டு தமிழ் புத்தாண்டில் என்ன மாதிரி விஷயங்கள்ல நடக்க போகுது, அவங்க ராசியில் என்னென்ன கிரகங்கள் பயணம் செய்ய போகிறது, அந்த பயணத்தால் எப்படிப்பட்ட பலன்களை எல்லாம் இவங்க அடைய போகிறாங்க, அது மட்டும் இல்லாமல் இந்த தமிழ் புத்தாண்டானது இவங்களுக்கு என்ன மாதிரி விஷயங்கள் எல்லாம் நிகழ்த்தி கொடுக்க போகிறது என்பதை பற்றி முழுமையாக இந்த வீடியோ பதிவுகளில் நம்ம பார்த்திருப்போங்க. இந்த பதிவுகள் அனைத்துமே உங்களுக்கு பயன் கொடுக்கக்கூடிய விதத்தில் தான் இருந்திருக்கும். ஸோ வீடியோ பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள். அது மட்டும் இல்லாமல் நீங்கள் இப்போ தான் நம்மளுடைய சேனலை ஃபர்ஸ்ட் டைம் பார்க்குற மாதிரி இருந்தால் மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணிவிட்டு கீழே இருக்கும் பெல் ஐக்கானையும் மறக்காமல் கிளிக் பண்ணுங்கள். அப்போ தான் நம்ம சேனலில் போடுற ஒவ்வொரு வீடியோவுமே உங்களுக்கு நோட்டிஃபிகேஷன் மூலியமாக உடனுக்குடனே வந்து சேரும். அது மட்டும் இல்லாமல் உங்களுக்கு பெருமாளை ரொம்ப ரொம்ப பிடிக்கும் அப்படின்னா உங்களுடைய ஆழ் மனசில் ஒரு விஷயத்தை வேண்டுதலாக நினைத்து கொண்டு நம்மளுடைய கமெண்ட் பாக்ஸில் பெருமாளுக்கு போற்றி அப்படின்னு சொல்லிட்டு மறக்காமல் 3 முறை பதிவு பண்ணிடுங்க. நீங்கள் இந்த தருணத்தில் அந்த பெருமாளை நினைத்து இப்படி ஒரு விஷயம் செய்யும்போது நிச்சயமாக நீங்கள் நினைத்த அந்த ஒரு விஷயத்தை அவர் கூடிய விரைவில் நடத்தி வைப்பார். ஸோ நம்பிக்கையோட அந்த ஒரு விஷயத்தை செஞ்சு பாருங்கள். நன்றி.